வங்கி ஊழியர் சங்கத்தில் களப்பணியாற்றி நாறும்பூநாதனுடைய உற்ற தோழராக விளங்கக்கூடிய ஆர் மனோகரன் சார் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆறுமுகம் சார் அவர்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த அருமையான நினைவஞ்சலி கூடுகையின் தலைவர் பேராசிரியர் பொன்ராஜ் அவர்களை, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்களே, நண்பர்களே, தோழர்களே, நான் பேசலைன்னு சொன்னேன். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் சொன்ன பிறகு அவரை பற்றி சொல்கிறதுக்கு எல்லாம் முழுவதும் எக்ஸாஸ்ட் பண்ணி சொல்லிட்டாங்கன்னு. ஆனாலும் திண்டுக்கல்லிருந்து வந்திருக்கேன் நான். திண்டுக்கல் இலக்கிய களத்தின் சார்பாக பதினோரு புத்தக கண்காட்சிகளை நடத்தியிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் அழைக்கணும்னு நினச்சி பதினோராவது புத்தக கண்காட்சியில் தான் தோழர் ஆறும்பு அதை நாறும்பூநாதனை வந்து நாங்கள் கூப்பிட்டோம். என்ன தலைப்பில் பேசுவீங்க தோழர்னு கேட்டேன் நான். என்ன தலைப்பில் பேசணும்னு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. நீங்கள் என்ன தலைப்பில் பேசினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறேன். அவர் கொடுத்த தலைப்பு கடைசியாக என்ன வாசித்தீர்கள் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்தார். அந்த கடைசியாகங்கிறது வந்து இவ்வளவு அர்த்தமாக அவர் சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தெரியாது. இனிமேல் அவரை அழைக்க முடியாது புத்தக கண்காட்சிக்கு. அது ஒரு வேதனையான விஷயம். நாங்கள் புத்தக கண்காட்சி ஒவ்வொரு நாளும் நடந்து முடிந்த பிறகு, எல்லோரும் போன பிறகு இருக்கின்ற நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் ரிவ்யூ மீட்டிங்னு நடத்துவோம். அதை அவர் உட்கார்ந்து நான் பார்க்கணும், கேட்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக புகழ்ந்தார். இப்படி நான் பார்த்ததே இல்லை. புத்தக கண்காட்சியில் இவ்வளவு நாளுக்கு இவ்வளவு அலைச்சலுக்கு பிறகும் நீங்கள் வந்து நடத்துகிறீங்கிறது ரொம்ப அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகிழ்ச்சி, நெகிழ்வு நெகிழ்வு இருக்குது பாருங்கள், அது அற்புதமான விஷயம். எனக்கு ஒன்றே ஒன்று மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். கிரேக்கர்கள் அன்பை மூன்று வகையாக பிரித்தார்கள். ஈராஸ், ஃபெலியா, கேரிஸ் என்று மூன்று வகையாக பிரித்தார்கள். எல்லாருக்கும் தெரிந்தது தான். ஈராஸ் என்பது நான் என்னை நேசிப்பது. ஃபெலியா என்பது நான் எனது குடும்பத்தை, எனது உறவினர்களை, எனது நண்பர்களை நேசிப்பது. கேரிஸ் என்பது கேரிஸ்மேட்டிக் என்று சொல்வார்கள், உலகில் உள்ள மனிதர்களை நேசிப்பது. அத்தனையும் ஒன்றாக உருவாகி நின்ற தோழர் நாறும்பூநாதனின் புகழை எடுத்துச் செல்வதற்கு வாசிப்போம், படைப்போம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றி.
நன்றி ஐயா. திண்டுக்கல்லில் திண்டுக்கல் இலக்கிய களத்திலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நமது பேராசிரியர் மனோகரன் ஐயா அவர்களுக்கு.